இது பாருங்க, சிகப்பு பொன்னாங்கண்ணி. இது நல்லா வந்திருக்கு. இதையும் ஒரு நாளைக்கு பறித்து பொரியல் பண்ணணும். இந்த லைன் கீரைன்னு சொல்லுவாங்க, லைனாக வச்சு விட்டா அப்படியே நல்லா அழகாக வரும். லயன் கீரை. இது பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை. இந்த வயல் பொன்னாங்கண்ணிங்கிறாங்க இல்லைங்களா, இதான். தொட்டில் தானாக முளைச்சிருக்கு. பொடுதலை, பொடுதலை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ பாருங்கள், பொடுதலை சூப்பராக வந்திருக்கு. இதான் பொடுதலை. இது எண்ணெய் காய்ச்சறதுக்காகவும் பாருங்கள். இதை பொடுதலைங்க பாருங்கள். இது எண்ணெய் காய்ச்சலாம், சமைக்கலாம், உள்ளுக்கு பச்சையாக சாப்பிட்லாம். இது பாருங்கள், இது தவணம். நிறையா இதாகி கிடக்குது. இது கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி. சும்மா ஏகப்பட்டது வந்து கிடக்குதுங்க. இதில் மழை பெஞ்சோன்னு எல்லா தொட்டிலையும் வந்திருக்கு. பறித்து சட்னி வைக்கலாம். நான் சட்னி வச்சு வச்சிட்ருக்கேன். தலைக்கு எண்ணெய் காய்ச்சிட்ருக்கேன். டெய்லி ரெண்டு இலை சாப்பிட்டிங்கன்னா வெறும் வயிற்றுல, இதுதான் பொன் ஆம் கன்னி. உடம்புல பொன்னாட்டாயிருது பொன்னாங்கண்ணி. மஞ்சள் பொன்னாங்கண்ணி இருக்குது, இது வெள்ளை பொன்னாங்கண்ணி. ஆனால் இது தொட்டிங்கன்னா இலை இப்படி தொட்டாவே கருகருன்னு இருக்கு கையெல்லாம். பாருங்கள், எல்லா செடிக்குள்ளேயும் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இந்த பொன்னாங்கண்ணி, இது கரிசலாங்கண்ணி, இது பொன்னாங்கண்ணி. இது பாருங்கள், நீர் பிரம்மி. இது சமைக்கலான்னு சொல்கிறாங்க, எனக்கு இப்போ தான் வந்துட்டுருக்கு. பாருங்க, நீர் பொன்னாங்கண்ணி. இது பட்ட இடத்துலலாம் வந்துடுது, எங்கே வச்சாலும் அப்படியே நல்லா பிடிச்சிக்குது. இதுதான் நீர் பிரம்மி பூ. இங்கே ஒரு கொத்து விழுந்துச்சு சும்மா, அது இது பண்ணும்போது அது அப்படியே பிடிச்சி வந்துருச்சு பாருங்கள் மலைக்கு. அதுக்கு இது தலைக்கு தேய்க்கலாம், முடி நல்லா வளருமா, சொட்டையிலெல்லாம் முடி வளரும்.
இது பாருங்கள் தூதுவளை. ஏதோ ஒரு நாற்று தானாக ஒரு தொட்டியில் முளைச்சிருந்து எடுத்து வச்சுட்டேன், அப்படியே பிடிச்சிக்கிச்சு. நம்ம சளி பிடிச்சா ரசம் வைக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். இது பாருங்கள் லெமன் கிராஸ். வேறு தொட்டியில் மாற்றி வைக்கணும். நான் கிள்ளி கிள்ளி எல்லாம் இப்படி ஆகிடுது. இதெல்லாம் எடுத்து எடுத்து டீ போட்டு குடிச்சிருக்கேன். டீனா கொஞ்சம் இதோட ஜீரகம் ஒரு பிஞ்சு, கொஞ்சம் வெந்தயம், அப்புறம் அந்த லெமன் கிராஸ் ஒரு ரெண்டு கொத்து இலை பிச்சு போட்டு காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா நல்லா இருக்குங்க. நம்ம வயிற்றில் இருக்கிற கொழுப்பெல்லாம் கரைக்கும். வயிறு அப்படி லேசாக இருக்கும். இந்த லெமன் கிராஸ். இந்த பொன்னாங்கண்ணி, சிகப்பு பொன்னாங்கண்ணி நிறையா இருக்குதுங்க. கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி கொத்தவரங்காய் வேண்டாம், பீக்கங்காய் இருக்குல்ல, ஒரு காய் ஒரு கீரை பச்சா போதும். கொத்தவரங்காய் நாளைக்கு அறுவடை பண்ணிக்கலாம். நாம் சிகப்பு பொன்னாங்கண்ணி இதை அறுவடை பண்ணிட்டு காட்டுறேங்க. ஒரே கையில் பிடிச்சி கத்தி வச்சு பிடிச்சி அறுக்க முடியாது. இன்றைக்கி இந்த பொன்னாங்கண்ணி கீரையை அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்க எப்படி வந்து கிடக்குன்ட்டு. பொன்னாங்கண்ணி.